ஏன்னா தூங்குறீங்களாடா ரெண்டு பேரும்? கிரவுண்ட்ல தான் இருக்கீங்க, ஆனா மேட்ச் ரெண்டு பேருமே கவனிக்கிறது. நீ அப்படிதான், நீ அவனை சொல்ற.
Toss win by Loyola Chennai, choice good. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி Erode Arts Erode, Aditya college Kovai. அதனையும் அடுத்து Harini sports club A Nanjai Puliyampatti versus Thanthai Periyar Kondayampalayam ஆகிய 4 அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு நன்கொடை அளித்த சுரேஷ் அண்ணா அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் மூலம் வரவேற்கிறோம்.
Vivekananda University 3, Loyola Chennai தனது வெற்றி புள்ளியை துவங்கியுள்ளது. லயோலா 1, விவேகானந்தா 3. அவுட்டான பிளேயர்ஸ் அப்படியே லைனா உட்கார வேண்டிய சுரேந்திரன். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய Erode Arts Erode, Aditya college Kovai ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out of Vivekananda.
Vivekananda university 7, Loyola Chennai 3. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஈரோடு ஆர்ட்ஸ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை. தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Erode arts college Erode, Aditya college Kovai.
Sir புரியல. 5 பாயிண்ட் உங்களுக்கு சார்.
12 விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினர் 12, லயோலா சென்னை அணியினர் 4. ஊக்கப்பள்ளி சென்னை அணியினருக்கு 5, விவேகானந்தா யூனிவர்சிட்டி 13.
டேய் அவன் எங்க? அவன் எங்க?
ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஈரோடு, அதனை எதிர்த்து Aditya college Kovai. Team ready பண்ணிக்கப்பா. அதனையும் தொடர்ந்து Harini sports club A Nanjai Puliyampatti, அதனை எதிர்த்து தந்தை பெரியார் கொண்டைபாளையம். ரெண்டு ரவுண்டு சொல்லியாச்சு. இப்ப டீம் ரெடி பண்ணிக்க. தந்தை பெரியார் கொண்டைபாளையம், அதனை எதிர்த்து Harini sports club A Nanjai Puliyampatti.
Right round. Vivekananda University Kovai அணியினர் 17, லயோலா சென்னை அணியினர் 5. 12 புள்ளிகள் முன்னிலை விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய குழுக்கள் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை. அதனையும் தொடர்ந்து Harini sports club A Nanjai Puliyampatti, அதனை எதிர்த்து தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம். தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட இடைவெளியின் பொழுது விவேகானந்தா யூனிவர்சிட்டி 21, சென்னை அணியினர் 5.
நண்பர்களே, அடுத்த வாரம் மேட்ச் வந்து பொள்ளாச்சியில. ஆனால் சனி ஞாயிறு வராது, இடையில வருது. புதன் வியாழன் நினைக்கிறேன். புதன் வியாழன் திருவிழா வருது அந்த ஊர்ல. அதனால வந்து அவங்க இடையில வைக்கிறாங்க மேட்சை, திருவிழா டைம்ல கரெக்டா நடத்துற மாதிரி. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பொள்ளாச்சி. இன்னும் நோட்டீஸை கைக்கு வரல, அதனாலதான் கரெக்டா ஞாபகம் இல்லை. நோட்ல எழுதி வச்சிருக்க, பார்க்கணும். ஆனால் அடுத்த வாரம் மேட்ச் இருக்கு, பட் இடையில வருது, சனி ஞாயிறு இல்லை.
ஊதுங்க, டக்கு டக்குன்னு ஊதுங்க. ஏ கருணா பேசுறேன்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கருணா எங்க ரூம்லயா?
கோவை அணியினர் 23.
கருணா
மிக அற்புதமான ஒரு ஆட்டம். போனஸ் பிளஸ் 3 பாயிண்ட் சென்னை அணியினர்.
எங்க? சரி முடிச்சுட்டு வா, நானும் பாத்ரூம் தான் போறேன்.
23 கோவை அணியினர், சென்னை 9. 14 புள்ளிகள் முன்னணியுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினர். Vivekananda University Kovai 23, Loyola IT Chennai 9 points. Vivekananda யூனிவர்சிட்டிக்கு மேலும் 2 வெற்றி புள்ளிகள் 25. கடைசி 4 நிமிட ஆட்டம். விவேகானந்தா யூனிவர்சிட்டி 26, சென்னை 9. கடைசி 3 நிமிட ஆட்டம். விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினர் 26, லயோலா ஐடி சென்னை அணியினர் 9. இதனை அடுத்து ஆட வேண்டிய குழுக்கள் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை.
11 மேட்ச்.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை.
ஏய் ஏய் போ போ. ஏய் உள்ள.
கடைசி 2 நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட் விவேகானந்தா யூனிவர்சிட்டிக்கு தேர்ட் ரைட். 10 சென்னை 10, கோவை அணியினர் 26. இதனை அடுத்து ஆட வேண்டிய குழுக்கள் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை. விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து Harini sports club A Nanjai Puliyampatti, அதனை எதிர்த்து தஞ்சை பெரியார் கொண்டையம்பாளையம்.
ஆடுதே அது ரெண்டு டைம் சரி
தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாரு, வயசு கோளாறு. யூத்துனா அப்படித்தான் இருப்பான்.
கடைசி நிமிட ஆட்டம்.
எடே எடே எங்கடா போய் அடிக்கிற?
27 கோவை 27, சென்னை 11.
இங்க வந்து அடிக்கிறா. அவன் பாட்டு சும்மா நின்னுட்டு இருக்கான்.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஈரோடு ஆர்ட்ஸ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விவேகானந்தா கோவை 27, லயோலா 11. ஆட்டம் முடிவெற்றது. அதில் விவேகானந்தா கோவை வெற்றி பெற்றது. உடனடியாக விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஈரோடு ஆர்ட்ஸ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஆதித்யா காலேஜ் கோவை.